எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு. நீங்க அடிக்கடி சொல்லிட்டே இருந்தீங்க நாம் தமிழர் கட்சி வந்துட்டு வரவே வராது, பர்சன்டேஜ் கூட உயர மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. தேர்தல் ஆணையம் வந்துட்டு இது ஒரு ஜனநாயக கட்சி ஆயிடுச்சு, அங்கீகாரம் வாங்கியாச்சு, வராதுன்னு சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, எப்படி வரும், வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப வந்துட்டாங்க, என்ன சொல்றீங்க?
அம்மா, ஜனநாயக கட்சின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறதே நாம் தமிழர் கட்சிக்கு தகுதி இல்லாத வார்த்தை. கேடுகட்ட கோமாளி சீமானுடைய கட்சியை வைத்து இது ஒரு ஜனநாயக கட்சி, மக்கள் அங்கீகரித்து விட்டார் என்று சொன்னால் இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. காரணம், இவர் வாக்கு சதவீதம் பெற்றுவிட்டார் என்பதற்காக ஜனநாயக கட்சி ஆகிவிடுமா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது முப்பது ஆண்டு காலுக்கு மேல மக்களுக்காக குரல் கொடுத்த பல பேர் உயிரிழந்திருக்கிறார். அதை சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்கிறேன்.
அது ரொம்ப பெரிய, யாரும் மறுக்க மாட்டாங்க.
வேறு இங்க பாருங்க, இங்க பாருங்க, தீம் இங்க பாருங்க
விசிகா பெரிய கட்சி இல்லைன்னு யாரும் மறுக்கவே மாட்டாங்க.
மேடம், இங்க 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 நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க.
அது ரொம்ப பெரிய கட்சி. thirumavalavan ஐயா அவர்கள் அவருக்கு ரொம்ப வருஷமா இதுக்கு பாடுபட்டிருக்காரு.
அதுதாங்க நான் சொல்றேன். அந்த அது போன்ற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோடு இந்த கேடுகட்ட கட்சியை சேர்ப்பது தவறுன்ற. ஆ, நாம் தமிழர் கட்சி ஜனநாயக கட்சி, நாம் தமிழர் கட்சி நாங்கள் பெரிய அளவில் வெற்றி பெற்ற இந்த மயிறு மண்ணாங்கட்டில் எவனுங்க நம்ப தயாராக இல்லை.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்மா.
எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு.
ஆமாம்மா,
நீங்க நினைச்சதும் சில விஷயம் நடந்திருக்கு, மக்கள் நினைச்சதும் சில விஷயங்கள் நடந்திருக்கு.
கண்டிப்பாம்மா.
நீங்க அடிக்கடி சொல்லிட்டே இருந்தீங்க நாம் தமிழர் கட்சி வந்துட்டு வரவே வராது, பர்சன்டேஜ் கூட உயர மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. தேர்தல் ஆணையம் வந்துட்டு இது ஒரு ஜனநாயக கட்சி ஆயிடுச்சு, அங்கீகாரம் வாங்கியாச்சு, வராதுன்னு சொன்னீங்க. நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, எப்படி வரும், வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப வந்துட்டாங்க, என்ன சொல்றீங்க?
அம்மா, ஜனநாயக கட்சின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறதே நாம் தமிழர் கட்சிக்கு தகுதி இல்லாத வார்த்தை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் போன்று கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலிருந்து முப்பது ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக போராடி அந்த கட்சியில் இருப்பவர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் சிறை கொடுமையில அனுபவிச்சு ஆயிரக்கணக்கான பேர் குண்டர் தடுப்பு சட்டத்திலே கைது செய்து ஒரு வருடம் இரண்டு வருடம் சிறை கொடுமை அனுபவித்திருக்கிறார்கள். அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீங்கள் சொல்லலாம், ஒரு ஜனநாயக கட்சி. ஆகவே இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று தேர்தல் ஆணையத்தின் மூலமா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறேன் என்று சொன்னால் நான் தலைவணங்கி வரவேற்கிறேன். ஆனால் அந்த கேடுகட்ட கோமாளி சீமானுடைய கட்சியை வைத்து இது ஒரு ஜனநாயக கட்சி, மக்கள் அங்கீகரித்து விட்டார் என்று சொன்னால் இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. காரணம், இவர் வாக்கு சதவீதம் பெற்றுவிட்டார் என்பதற்காக ஜனநாயக கட்சி ஆகிவிடுமா?
சரி,
மக்கள் ஒரு சாரார் இளைஞர்களை தவறான வழிபாதையிலே மூல செலவை செய்து இவர் பேசக்கூடிய தமிழ் என்ற தமிழ் என்ற உணர்வை தூண்டி குளிர்காய்கிறார். அதை வைத்து ஏமாந்து போடப்பட்ட ஒரு சில வாக்குகள். அது மட்டுமல்ல, திமுக அதிமுகவிற்கு
இப்ப வந்த இந்த போட்டிருக்க ஓட்டெல்லாம் வந்து ஏமாத்தி வாங்கின ஓட்டுன்னு சொல்றீங்களா? வந்ததெல்லாம்
ஆமா, தமிழ் என்கின்ற போர்வையிலே தமிழ் உணர்ச்சியை தூண்டி தமிழ் உணர்ச்சியை தூண்டி பேசி பேசி இந்த ஒரு சாரார் இளைஞர்களை ஏமாற்று வாங்கப்பட்ட வாக்குகள் தானே ஒழிய, இது எப்படி சீமான் கட்சி ஜனநாயக கட்சியோ, சீமான் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோ, மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எப்படி ஏற்க முடியும்?
சரி, தேர்தல் ஆணையம் அறிவிப்பு சொல்லிட்டாங்கல்ல, எட்டு புள்ளி பத்தொன்பது சதவீதம் அங்கே.
அதுதான் சொல்றேன் சகோதரி, நான் அதை தான் பாருங்க, நான் அதை தான் சொல்றேன்.
ஆ
விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது முப்பது ஆண்டு காலுக்கு மேல மக்களுக்காக குரல் கொடுத்த பல பேர் உயிரிழந்திருக்கிறார். அதை சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்கிறேன்.
அது ரொம்ப பெரிய, அது இல்லைன்னு யாரும் மறுக்க மாட்டாங்க.
வேறு இங்க பாருங்க, இங்க பாருங்க, திமுக இங்க பாருங்க, திமுக அதி
விசிகா பெரிய கட்சி இல்லைன்னு யாரும் மறுக்கவே மாட்டாங்க.
இங்க மேடம், இங்க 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 நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க.
அது ரொம்ப பெரிய கட்சி. thirumavalavan ஐயா அவர்கள் அவருக்கு ரொம்ப வருஷமா இதுக்கு பாடுபட்டிருக்காரு.
அதுதாங்க நான் சொல்றேன். அந்த அது போன்ற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோடு இந்த கேடுகட்ட கட்சியை சேர்ப்பது தவறுன்ற. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு சீமான் கட்சி அங்கீகரிக்கப்பட்டது என்று சொன்னது கேடுகட்ட கேவலமான கட்சி நாட்டாக்கா கட்சி.
ம்
அதையோடு விசிகோடு ஒப்பிட வேண்டாம். நான் சொல்வது பாருங்க மேடம்,
விசிகாவோட ஒப்பிடல, அவங்க வந்து அங்கீகாரம் கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லியிருக்கு. யாரும் வந்து விசிகாவோட ஒப்பிடலையே.
இங்க பாருங்க,
என் கேள்வியை நல்லா கவனிங்க, நான் விசிகாவோட ஒப்பிடல, விசிகா வேற.
இங்க பாருங்க, இது உங்களுடைய கருத்தா நான் கேட்கல, வெளியில் பேசக்கூடிய கருத்துல தான் இங்க நான் சொல்றேன். நீங்க சொன்னதா நான் சொல்லவே இல்லைங்களே, நீங்க அவசரப்படுறீங்க.
சரி, ஓகே. ம் ம்
நான் கேட்கறது வேறு வழி இல்லாமல் இந்த வாக்கு நோட்டாவுக்கு போடக்கூடிய வாக்கு, சரி இந்த கேடுகட்ட கேவலமான சீமானுக்கு போட்டுக்கொள்ள என்று போடப்பட்ட வாக்கு தான்.
நீங்க அப்படி போடுவீங்களா? நோட்டாக்கு போட போயிட்டு இல்ல நம்ம போ சும்மா போட்டு விடுவோம், இவருக்கு போட்டு விடுவோம்.
வேற வழி இல்லாமல் இவ கெஞ்சுறாரு, கத்துறாரு.
வழி இல்லாம எப்படி வழி இல்லாம எப்படி போடுவாங்க?
அதாவது மக்கள் இங்க பாருங்க மேடம், மக்கள் பணி செய்வதற்கு துப்பு இல்லாமல் திராணி இல்லாமல் இந்த ஒரு முறை ஓட்டு போடுங்க, இந்த ஒரு முறை கெஞ்சுறாரு.
அப்படி போய் கெஞ்சினாங்களா? அப்படி போய் கெஞ்சினாங்களா?
பல காணொலி நீங்க பாக்கலையா?
ஓ, கெஞ்சினாங்களா? நீங்க பாத்தீங்களா?
பல காணொலி பாக்கலீங்களா? இவர் இவர் முதல்ல தமிழ் என்று சொல்லுவது என்ன சொன்ன?
முதல்ல நம்ம பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா, அவங்க ஓட்டு கேட்க எந்த வேட்பாளரும் ஓட்டு கேட்க போகவே இல்லை, ஓட்டு கேட்கவே இல்லை, வேட்பாளர்கள் சரியில்லை, அவங்க வந்து பிரச்சாரம் ஒழுங்காவே பரப்புரை ஒழுங்காவே பண்ணலைன்னு சொன்னீங்க.
ஆமா, இப்ப நான் சொல்றேன், நீங்க இங்க பாருங்க மேடம், மேடம் இதே இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் பல முறை பேட்டி கொடுத்திருக்கிறேன். சீமானுடைய கட்சியின் வரும் காலங்களே பெரிதல் எடுபடாது, போடக்கூடிய வாக்குகள் ஏமாந்து மூல செலவு செய்யப்பட்ட வாக்குகளாக தான் இருக்கும். அது மட்டுமல்ல, நான் சவால் வர்றேன், அரசியல் வாழ்க்கை விலகுறேன். இவர் நாற்பது டெபாசிட் பார் சொன்னா இப்ப டெபாசிட் வாங்கினாரா?
நீங்க டெபாசிட்டுக்கெல்லாம் போகாதீங்க.
இங்க பாருங்க, உங்ககிட்ட மேடம், உங்ககிட்ட இங்க மேடம், இங்க பாருங்க, இங்க நான் சொல்றது கேளுங்க.
அங்கீகாரம் பெற்ற கட்சி ஆச்சா இல்லையா? தேர்தல் ஆணையம் ஏத்துக்கிட்டாங்களா இல்லையா? தேர்தல் ஆணையம் ஏத்துக்கிட்டாங்க. அவங்க அடுத்து பாருங்க, அவங்களோட சின்னத்தையும் வாங்கிருவாங்க.
நீங்க நீங்க சீமான் மாதிரி போய் பேச முன் வரீங்க போல தெரியுது.
சரி, ஓகே.
நான் கேட்கறது சீமான் டெபாசிட் வாங்க மாட்டா, சவால் வரல, இல்ல நான் அரசியல் வாழ்க்கையில வெளியேற நான் சொன்னனா இல்லையா?
ம்
இந்த கேடு கட்ட சீமான் டெபாசிட் வாங்க மாட்டா நான் சொன்னனா இல்லையா? டெபாசிட் வாங்கினாரா? ஒண்ணு. அப்புறம் என்ன சொன்னாரு? பாஜக, தமிழ்நாட்டுடைய பாஜக அதை விட நான் ஒரு வாக்கு, என்னை விட ஒரு வாக்கு கூடுதலா பெற்று விட்டால் நான் நாட்டக கட்சியை கலைக்கிறேன் கேடு கட்ட சீமான் சொன்னாரா இல்லையா? இப்போது தமிழகத்தில் பாஜக வாக்கு அதிகமா இருக்கிறதா, சீமானோட வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கு? நீங்க சொல்லுங்க.
பாஜக எவ்வளவு பெரிய கட்சிங்க?
இங்க பாருங்க
தலைமை யாருங்க? பாஜகக்கு தலைமை யாரு?
அம்மா, நான் கேக்குறது நியாயமா கேக்குறேன்.
ம்
இந்த கோமாளி சீமான் என்ன சொன்னாரு? பாஜக என்னை விட பாஜக ஒரு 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 ஒரே ஒரு வாக்கு கூடுதலா பெற்று விட்டால் நான் எனது கட்சியை கலைக்கிறேன் என்று சீமான் சொன்னாரா இல்லையா?
சரி, இப்ப கலைக்க முடியாதுல, அங்கீகாரம் தேர்தல் ஆணையமே கொடுத்துருச்சே, எப்படி கலைப்பாங்க?
ஏய், சீமான் எந்த இடத்துல உண்மையை பேசியிருக்கிறார் நீங்க சொல்லுங்க. பொய்யும் புரட்டும் தவிர வேற எதுவுமே பேசல சார்.
அவர் பேசுறதுலாம் பொய் தானா?
அந்த பொய்யும் புரட்டும் தான் ஒரு ஒரு சார இளைஞர் சிக்கி தவிக்கிறார்கள். அவர்களும் கூடிய சீக்கிரத்தில் விடுபடுவார்கள்.
இல்ல, அவர் பேசுறதெல்லாம் பொய் தானா?
வேற என்ன மெய்யா?
பொய்யை தவிர வேற என்ன மேடம் என்ன பேசியிருக்கிறார்? இது விவரம் தெரியாமல் முதல் தர முதலாம் வாக்குப்பதிவு செய்யக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு விவரம் பத்தவில்லை. அதில் தெரியாம சிக்கி தவிக்கிறார்கள் ஒழிய திட்டமிட்டு ஒரு பேசோட பொய்யும் பொருட்டு மற்ற விழிப்புணர்வு இருக்கக்கூடிய கொஞ்சம் வயதுக்கு மே மேற்பட்ட ஒரு அவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் சீமானுடைய பேச்சு எடுபடாது, பொய்யும் பொருட்டம் என்று. நான் கேட்கிறேன், நாதக கட்சி கலைக்கப்படும், எங்கள் கட்சியை விட கூடுதலாக பாஜக வாக்கு சதவீதத்தை பெற்றுவிட்டால் வாக்கு வாங்கி சொன்னாரா இல்லையா?
சரி.
இப்போது பாஜக உங்களோட கூடுதலாக பெற்றிருக்கிறது.
ம்.
இந்த கேடுகட்ட சீமான் எப்போது நாதக கட்சி கலைப்பார்? நான் சொன்னேனா?
இல்ல.
நான் உங்ககிட்ட சொன்னது என்ன? சீமான் கட்சி டெபாசிட் இழுப்பார்,
ம். ம்.
சீமான் கட்சி டெபாசிட் இழுப்பார் அப்படின்னு அரசியல் வாழ்க்கையில நான் வெளியேற நான் சொன்னேன்.
ம். ஆமா.
அந்த சவாலுக்கு நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
இப்போ டெபாசிட் வாங்கினாரா? இல்ல இல்ல, நான் யோக்கியமான, நான் சொன்ன சொல்ல கரெக்டா இருக்கிறேன், நடந்திருக்கிறது. நீ யோகினா அயோக்கினா? நீ யோகின்னு இருந்த உண்மையா இருந்தா, சீமான் யோகினாக இருந்தால் பாஜக கட்சி என்னை விட கூடுதலா வாக்குகளை பெற்றா நான் கட்சியை கலைக்கிறேன்னு சொன்னாரு. மூடிட்டு கழிச்சிட்டு போ.
இல்ல, நீங்க இப்ப பாஜகக்கு இவ்ளோ சப்போர்ட் பண்றீங்களே எதுக்கு?
நான் பாஜக சப்போர்ட் பண்ணலாமா?
ஆ.
அதாவது நேரடி பாஜக போன்ற இந்துத்துவ போன்ற சித்தாந்தவாதிகளை கூட நாம் நேருக்கு நேராக சந்தித்து விடலாம்.
ம்.
ஆனால் கேடு கெட்ட சங்கிகளை பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய இந்த சீமான் போன்ற கோமாளி தான் நம்ப கூடாதுன்ற நான்.
சரி.
அதுதான் தவறுன்ற.
ம்.
நேரடி சங்கிகளை நான் நம்பி விடலாம். சங்கிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களை பாதாளத்துக்கு தள்ளக்கூடிய இடத்துல இந்த கொள்ளையரை சூழ்ச்சியில செய்து கொண்டு கூட சீமானை தான் நம்பக்கூடாதுன்னு சொல்றேன்.
ஓகே.
எந்த இதுவரைக்கும் சீமானுடைய பேச்சில் ஒரு உண்மை இருந்திருக்கிறதா?
ம்.
ஏ தமிழுடைய பேசக்கூடிய பேச்சில் ஒரு உண்மை இல்லை, பொது தளத்தில் ஒரு பொது வாழ்க்கையில ஒரு ஒரு உண்மையும் இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு உண்மை இல்லை.
உண்மை இல்லாதவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? சரி.
அதுதான் கேட்க, வேறு வழி இல்லாமல் நோட்டாக்கு போடு இந்த இவர் தினம் தினம் வந்து அழுகிறாரு என்று போட்டு தொலைத்து விடலாம்.
ம்.
அப்படி போட்ட அதிருப்தி வாக்குகள் தான்.
ஓகே.
அதை வைத்துக் கொண்டு ஆ நாம் தமிழர் கட்சி ஜனநாயக கட்சி, நாம் தமிழர் கட்சி நாங்கள் பெரிய அளவில் வெற்றி பெற்ற இந்த மயிறு மண்ணாங்கட்டில எவனுங்க நம்ப தயாராக இல்லை.
சரி.
அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆகவே இது போன்ற அந்த கோமாளி கட்சியில கொண்டு போய் சேர்த்து தமிழ்நாட்டு மக்கள் ரசித்து விட்டார்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்வதெல்லாம் ஏற்புடையதல்ல.
சரி.
இந்த தகுதி திட்ட வேலைகள் எல்லாம் தெரியாமல் போடப்பட்ட அதிருப்தியில் போடப்பட்ட வாக்குகளை வைத்துக் கொண்டு நான் வெற்றி பெற்றேன் என்று சொல்வதெல்லாம் ஏற்புடையதல்ல. சீமான் இதுவரைக்கும் எந்த உண்மையிலும் பேசல மேடம். பேசுறது உண்மையா இருந்தா இந்த கட்சி எப்ப கழிப்பா நீங்களே கேட்டு சொல்லுங்க.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி மேடம்.